கீழா நெல்லியை அரைச்சி மோரோடு சாப்பிட்டோம் அப்படின்னா லிவர் வந்து அதில் உள்ள ஃபில்ட்ரேஷன்ஸு, டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் அது ரிமூவ் பண்ணிடும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடியாகவே இருக்கும். இந்த பொடியை வந்து ஒவ்வொரு ஸ்பூன் வந்து தேனில் அல்லது சுடுதண்ணியில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஈரல் வந்து நல்லா பலப்படும். இன்னொரு சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். கல்லீரல் கல்லீரல் பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு கேட்டால், கல்லீரலுக்கு நம்ம உடம்புல என்ன பங்கு அப்படின்னு பார்க்கணும். கல்லீரல் வந்து நம்ம உடம்புல இருக்க கொழுப்பு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் இதெல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணக்கூடியது. நம்ம உடம்புல வந்து அஞ்சு உறுப்புகள் வந்து ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு உறுப்புகள் சீராக இயங்கினா தான் உடம்பு சீராக இயங்கும். அப்படிங்கிறப்ப வந்து இந்த கல்லீரலோட பணி வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகள் வந்து இந்த கல்லீரலுக்கு இருக்குது. இந்த கல்லீரலில் வந்து சின்ன தகவல் என்னென்னா, கிட்டத்தட்ட ஐம்பது முதல் அறுபது சதவீதம் கல்லீரல் பாதிக்கப்பட்டால்தான் நமக்கு வந்து கல்லீரல் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதே தெரிய வரும். அதனால் வந்து கல்லீரலை வந்து பேணி காக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். இது எங்கே எங்கெங்கெல்லாம் பாதிப்படையும் அப்படின்னா, அதிகப்படியான கொழுப்பு வஸ்துக்கள் சாப்பிட்றதுனால இது வந்து பாதிப்படையும். ரெண்டாவது, மது வஸ்துக்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால கல்லீரல் வந்து பாதிக்கும். கல்லீரல் பாதித்தது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புகள், ஃபேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஃபேட்டை வந்து லிவரில் தான் வந்து ஃபில்ட்ரேஷன் நடக்கும். இந்த ஃபேட் வந்து ஃபில்டர் ஆகி அது வெளியில் போனதுக்கப்புறம் அந்த ஃபேட்டை வந்து உடம்பு விட்டு வெளியில் போகாமல் இந்த ஃபேட்டானது அந்த லிவர் மேலேயே டெபாசிட் ஆயிரும். இது வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க இல்லையா, ரத்தத்திலிருந்து அது பிரித்து எடுத்துருச்சு. ரத்தத்திலிருந்து அது பிரித்து எடுத்தாலுமே வெளியில் அனுப்புறதுக்கு முடியாமல் ஈரல்லையே தேங்கி நிற்கிது. இந்த ஈரலுக்கு வந்து இன்னொரு குணாதிசயம் இருக்குது. ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஈரல் கெட்டு போச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படிம்பாங்க. அப்போது வந்து இப்போ ஒரு கிட்னியை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முழு கிட்னியை வந்து எடுத்துட்டு டோனர்கிட்ட இருந்து ஒரு கிட்னி வாங்கி உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த லிவர் மட்டும்தான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து ஒரு கார்னரில் டயகனலாக க கட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கிற லிவர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்து அதோட வச்சு அட்டாச் பண்ணிடுவாங்க. அப்படி வைக்கிறப்ப என்னன்னா, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாக்கி உள்ள அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லிவரை வந்து தன்னை தானே சீர் பண்ணிக்கும். இந்த ஒரு அற்புதமான ஒரு குணம் வந்து இந்த உடம்புல வந்து ஈரலுக்கு மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ அற்புதமான ஈரலை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். உலகத்திலேயே ரொம்ப தலைச்சிறந்த மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழா நெல்லி மட்டும்தான். இது கீழா நெல்லி வந்து பச்சையாக நம்ம எல்லா பக்கத்துலையும் இருக்கும். நெல்லிக்காய் செடியில் இருக்கிற மாதிரி சின்ன சின்னதாக இலை இருக்கும். கீழே வந்து வரிசையாக குண்டு குண்டாக குண்டு குண்டாக சின்ன சின்னதாக கடுகு மாதிரி காய்கள் அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். வேர்லேருந்து இலை வரைக்கும் நுனி வரைக்கும் எல்லாமே மருத்துவ பயன்பாடு இதுக்கு ரொம்ப அதிகம். அதனால் என்னென்னா, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது அப்படின்னா இந்த கீழா நெல்லி பறிச்சுட்டு வந்து நல்லா அலசிட்டு தண்ணி விட்டு நல்லா சந்தனமாட்டு அரைக்கணும். அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இதை வந்து காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்றது சாலச்சிறந்தது. சாப்பிட்டு மேலே கண்டிப்பாக மோர் சாப்பிடணும். தயிரில் இருக்கிற வெண்ணெய் எடுத்தால் தான் மோர். அதில் உள்ள ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து லிவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். தமிழர்கள் வந்து இலக்கணத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு கூட இலக்கணம் வச்சு வாழ்ந்தவன் தமிழன். ரொம்ப அருமையாக இப்போ சொன்ன மருந்து பேரே கீழா நெல்லி. இலைக்கு கீழே நெல்லிக்காய் போல் அமைப்பு இருக்கும். பெயர் எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு பாருங்கள். கீழா நெல்லியை அரைச்சி மோரோட சாப்பிட்டோம் அப்படின்னா லிவர் வந்து அதில் உள்ள ஃபில்ட்ரேஷன்ஸு, டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் அது ரிமூவ் பண்ணிடும். லிவரில் உள்ள ஃபேட் எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னாலே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா லிவர் தன்னை தானே சரிப்படுத்திக்கும். மோர் வந்து ஏன் மோர் சாப்பிட்டோம் சொல்கிறோம் அப்படின்னா, மோரில் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஃபேட்டை நம்ம இங்கேயே வந்து வெண்ணெயை வந்து எடுத்துறோம். நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் மோர் ஆகப்பட்டது லிவரில் இருக்கிற ஃபேட்டை பூரா இதை அப்சர்வ் பண்ணிக்கும். லிவரில் இருக்கிற ஃபேட்டை இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும். இதே மாதிரி லிவருக்கு உண்டான சிறந்த மூலிகைன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் கரிசாலை. மஞ்சள் கரிசாலையில் நிறைய வகை இருக்குது. அதை மட்டும் பச்சை எடுக்கிறப்ப பார்த்து எடுக்கணும். தோற்றத்தை ஒத்து நிறைய செடிகள் அது இருக்கும். பார்த்தா நம்ம சீக்கிரம் ஏமாந்துரும். அதனால் அனுபவம் மிக்க அந்த செடியை பற்றி நல்லா தெரிஞ்ச மருத்துவர், வைத்தியர் இவங்ககிட்ட வந்து கேட்டு மஞ்சள் கரிசாலையை பயன்படுத்தினா அதுவும் ஈரலுக்கு வந்து நல்லா வேலை செய்யும். ஈரலுக்கு இன்னொரு சிறந்த மருந்து வந்து கரிஞ்சீரகம். கரிஞ்சீரகமும் ஈரலுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஈரலுக்கு மருந்து சாப்பிட்டாலும் இந்த மூணு பொருட்கள் இல்லாமல் இருக்காது. ஸோ இதை மூணுமே வந்து நம்ம சாப்பிட்டு வந்தாலே மஞ்சள் கரிசாலையை வந்து நம்ம ரசம் வச்சு சாப்பிட்லாம், கஷாயம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். மஞ்சள் கரிசாலை கிடைக்கல அப்படின்னா கடைகளில் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடியாகவே இருக்கும். இந்த பொடியை வந்து ஒவ்வொரு ஸ்பூன் வந்து தேனில் அல்லது சுடுதண்ணியில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஈரல் வந்து நல்லா பலப்படும். இன்னொரு சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வெளியில் சொல்லுவாங்க க சாமி கடவுள் இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இதில் இருக்கும். எல்லா சாமியும் வந்து உடம்புக்குள்ளார தான் இருக்கும். இதுக்கு தான் வந்து அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. அப்படின்னா உடம்பே கோவில். இந்த உடம்பே கோவில் அப்படின்னா நம்ம வயிறு ஆனது இந்த இந்த பகுதி தான் வந்து மகாவிஷ்ணுவோட ஸ்தானம். யோகா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இந்த வயிறு பகுதி தான் வந்து மகாவிஷ்ணுவோட ஸ்தானம். மகாவிஷ்ணுவோட தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா காக்கும் தொழில். மகாவிஷ்ணு எப்படி இருப்பார்? இருபத்தோரு சுற்று சுற்றின பாம்பு படுக்கையில் ஒரு கழிச்சு இப்படி தலையில் கை வச்சு மட்டமாக படுத்திருக்க மாட்டார், தலையை தூக்கி வச்சு ஒரு கழிச்சு படுத்திருப்பார். அவரோட நாபி கமலத்திலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு தெய்வங்கள் சிவப்பு கலர் தாமரை பூவில் இருப்பாங்க. மகாவிஷ்ணுக்கு உகந்த மலர் வந்து செந்தாமரை மலர். இது எல்லாமே இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஆனால் ஒரு புதுமையான விஷயம் சேனல் மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த ஜீரண மண்டலத்தோட பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன், ஓவியம் வரைகிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க. மலக்குடல், பெருங்குடல், சிறுங்குடல் இருபது மடிப்புகளுக்கும் மலக்குடல் ஒன்று இருபத்தோரு மடிப்பு இருக்கும். இதுக்கு மேலே இந்த வயிறுன்னு சொல்லக்கூடிய எசஃபாகஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வயிறாகப்பட்டது மட்டமாக இருக்காது, அது ஒரு சைடாக சாஞ்சு தான் இருக்கும். ரெண்டாவது கல்லீரல், மண்ணீரல். இந்த பைல் ஃப்ளூயிட்ஸ் உள்ளே வந்தால் தான் இந்த டைஜஷன் என்னது நடக்கும். இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா baby pink colour, lotus pink கலரில் தான் இருக்கும். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது சரியான்னு பாருங்கள். அவ்வளோ அருமையான விஷயங்கள். இதை வந்து நம்ம மரபில் கொண்டு வர்றதுக்கு தவறிட்டோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இந்த உடம்புக்குள்ளார போய் செரிமானமானாதான் இந்த உடம்பு காக்கப்படும். மகாவிஷ்ணுவோட தொழில் காக்கும் தொழில். அதனால் அந்த மதத்தில் போய் ஒன்றக்கூடாது, மார்க்கத்தில் இருக்கணும். மனிதர்களை நெறிப்படுத்துறதுக்கோசரம் தான் வந்து இந்த மார்க்கங்கள், ஹிந்து மார்க்கம், முஸ்லீம் மார்க்கம், கிறிஸ்துவ மார்க்கம்ங்கிறது நம்மளை நெறிப்படுத்தக்கூடிய சமாச்சாரம். எதுவும் ஏற்றத்தாழ்வு கிடையாது. நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிறோம், நம்ம கேட்க மறந்துடுறோம். தவறு நம்ம மேலே மட்டும்தான். அப்போது இப்படியாகப்பட்ட சூழ்நிலையில் இது மாதிரியான விஷயங்கள், இது மாதிரியான சேனல்கள் மூலிமா நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுட்டா இனி சிறப்பாக இருக்கும், எதிர்கால சந்ததிகளுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.